தோழர்களே, வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளி விழா நிகழ்வில் 25 ஆண்டுகளை கடந்து பயணித்திருக்கிற இந்த மகத்தான கொடியை இன்று எமது இயக்க கொடி, நாளை நமது தேசிய கொடி என்கிற பிரகடனத்தோடு அறிமுகப்படுத்திய கொடியை அதே மதுரை மண்ணில் மீண்டும் ஏற்றி வைப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். ஆங்காங்கே சிதறியபடி நிற்கிற தோழர்கள் மேடையை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாலை ஓரங்களில், கடை தெருக்களில் இருக்கிற தோழர்கள் தயவு கூர்ந்து மாநாடு நடைபெறுகிற திடலுக்கு வருமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு நான் அழைத்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த கொடியை, நாளை நாட்டை ஆளப்போகும் இந்த கொடியை இப்போது ஏற்றி வைக்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு இரட்டை
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழீழ விடுதலை களத்தினிலே
வீர சாவடைந்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அனைவரும் அமைதியாக அமரவும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மா வீரன் மலைசாமிக்கு,
வீர மலைசாமிக்கு,
மேல வளவு முருகேசனுக்கு,
மேல வளவு முருகேசனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
பாண்டியனுக்கு,
திருவாரூர் இனியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்திலே
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
இழிச்சவாயர் கூட்டமும் அல்ல,
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்,
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்.
தலை நிமிரச் சேரி திரளோ,
தலை நிமிர சேரி திரளும்.
தலை நிமிரச் சேரி திரளோ,
தலை நிமிர சேரி திரளும்.
தலை கீழே நாடு புரளோ.
தலை கீழாய் நாடு புரளும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அணியமாவோம், அணியமாவோம்.
அணியமாவோம், அணியமாவோம்.
அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம்.
அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம்.
அணியமாவோம், அணியமாவோம்.
அணியமாவோம், அணியமாவோம்.
அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம்.
அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம்.
அணியமாக்குவோம், அணியமாக்குவோம். அடுத்த தலைமுறையை அணியமாக்குவோம்.
அடுத்த தலைமுறையை அணியமாற்றுவோம்.
அடுத்த தலைமுறையை அணியமாக்குவோம்.
அடுத்த தலைமுறையை அணியமாற்றுவோம்.
இந்த வெள்ளி.